தமிழுக்கு பல்வேறு சிறப்புகள் உள்ளன. அவற்றைச் சொல்ல நினைத்தால் சொல்லுதல் என்பதில் பல்வேறு வகைகள் உள்ளன. ஆம், சொல்லுதலை குறிக்க நம் தமிழில் பல சொற்கள் உள்ளன. அச்சொற்களும் அவற்றின் பொருள்களும் உங்கள் பார்வைக்கு. 1. அசைத்தல் அசையழுத்தத்துடன் சொல்லுதல். 2. அறைதல் அடித்து மறுத்து சொல்லுதல். 3. இசைத்தல் ஓசை வேறுபாட்டுடன் சொல்லுதல். 4. இயம்புதல் இசைக்கருவி இயக்கிச் சொல்லுதல். 5. உரைத்தல் அருஞ்சொற்களுக்கு அல்லது செய்யுள்களுக்கு பொருள் சொல்லுதல். 6. உளறுதல் ஒன்றிருக்க ஒன்றைச் சொல்லுதல். 7. எண்ணுதல் என்று சொல்லுதல். 8. ஓதுதல் காதிற்குள் மெல்லச் சொல்லுதல். 9. கத்துதல் குரல் எழுப்பிச் சொல்லுதல். 10. கரைதல் அழைத்துச் சொல்லுதல். 11. கழறுதல் கடிந்து சொல்லுதல். 12. கிளத்தல் இன்னதென்று குறிப்பிட்டுச் சொல்லுதல். 13. கிளத்துதல் குடும்ப வரலாறு சொல்லுதல். 14. குயிலுதல் குயிற்றுதல் குயில் போல் இன்குரலிற் சொல்லுதல். 15. குழறுதல் நா தளர்ந்து சொல்லுதல். 16. கூறுதல் கூறுபடுத்திச் சொல்லுதல். 17. சாற்றுதல் பலரறியச் சொல்லுதல்.
18 செப்புதல் வினாவிற்கு விடை சொல்லுதல். 19 நவிலுதல் நாவினால் ஒலித்துப் பயிலுதல். 20 நுதலுதல் ஒன்றைச் சொல்லித் தொடங்குதல். 21 நுவலுதல் நூலின் நுண்பொருள் சொல்லுதல். 22 நொடித்தல் கதை சொல்லுதல். 23 பகர்தல் பாண்டங்களைப் பகுத்து விலை சொல்லுதல். 24 பறைதல் மறை இரகசியம் வெளிப்படுத்திச் சொல்லுதல். 25 பன்னுதல் நிறுத்தி நிறுத்திச் சொல்லுதல். 26 பனுவுதல் செய்யுளில் புகழ்ந்து சொல்லுதல். 27 புகலுதல் விரும்பிச் சொல்லுதல். 28 புலம்புதல் தனக்குத் தானே சொல்லுதல். 29 பேசுதல் ஒரு மொழியிற் சொல்லுதல். 30 பொழிதல் இடைவிடாது சொல்லுதல். 31 மாறுதல் உரையாட்டில் மாறிச் சொல்லுதல். 32 மிழற்றுதல் மழலை போல் இனிமையாகச் சொல்லுதல். 33 மொழிதல் சொற்களைத் தெளிவாக பலுக்கிச் சொல்லுதல். 34 வலத்தல் கேட்பார் மனத்தைப் பிணிக்கச் சொல்லுதல். 35 விடுதல் மெல்ல வெளிவிட்டுச் சொல்லுதல். 36 விதத்தல் சிறப்பாய் எடுத்துச் சொல்லுதல். 37 விள்ளுதல் வெளிவிட்டுச் சொல்லுதல். 38 விளத்துதல் விவரித்துச் சொல்லுதல். 39 விளம்புதல் ஓர் அறிவிப்பைச் சொல்லுதல்.